சின்ன வயசுல நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்ன கதை? காக்கா வடை சுட்டு பாட்டி தூக்கின்னு போச்சா? திருப்பத்தூர்ல சிலபஸை மாத்திட்டாங்களா? பாட்டி வடை சுட்டு காக்கா தூக்கின்னு போன கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? மாரல் ஆஃப் the story என்ன? நாம ஒருத்தவங்களை ஏமாத்தினா நம்மளை ஒருத்தங்க ஏமாத்துவாங்க. இதான் அந்த கதையினுடைய மாரல் ஆஃப் the story. அதுக்காக தான் இந்த கதையை வச்சிருக்கோம். இந்த கதையை ஒரு நாள் வாத்தியார் வகுப்புல சொல்றார், டே ஒரு பாட்டி வடை சுட்டுனேச்சுரா, காக்கா வந்து திருடின்னு போயிடுச்சுரா, மரத்து மேலே உட்காந்துச்சுரா, நரி வந்து பாட்டு பாட சொல்லிச்சுரா, அழகா இருக்கிற பாட்டு பாடுச்சுரா, பாட்டு பாடிச்சா வடை கீழே வந்துச்சுரான்ச்சு. பையன் கேட்டான், கதைலாம் ரொம்ப நல்லாகுது, காக்கா திருடின்னு போயிடுச்சு ஏன் சொல்றீங்க, காக்கா எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாதான்னா. உடனே வாத்தியார் சொன்னார், நோ நோ நோ, காக்கா திருடின்னு தான் போயிடுச்சு. ஏன் சார் காக்கா திருடின்னு போயிடுச்சுன்னு சொல்றீங்க, காக்கா எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லாம்ல? நோ, திருடின்னு தான் போயிடுச்சுட்டார். ஏன் இதை திருட்டுன்றீங்கன்னு வாத்தியார் அவனுக்கு திருட்டுனா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணார். திருட்டுன்னா என்ன தெரியுமாடா, நாம ஒருத்தவங்களை கேட்காம அவங்க கவனம் வேற பக்கம் திரும்பி இருக்கும் போது அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்காம அவங்க பொருளை எடுத்தா அதுக்கு என்ன பேரு? திருட்டுன்னு பேரு. இந்த பாட்டி கிட்ட கேட்காம, பாட்டி கிட்ட பர்மிஷன் வாங்காம பாட்டி கவனம் வேற தரப்புக்கு திரும்பி இருக்கும் போது பாட்டியுடைய வடையை எடுத்துச்சு, அதனால இது திருட்டுன்னார். பையன் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகி உக்காந்துட்டான். அடுத்த நாள் வாத்தியார் வந்தார், வேற பாடம். பசு நமக்கு பால் தருகிறதுன்னார். பையன் கேட்டான், பசு சொல்லிச்சா என்கிட்ட பால் இது எடுத்துக்கோன்னு? பசு கிட்ட பர்மிஷன் கேட்டா திருடுறீங்க, கறக்குறீங்க. பசுவோட இருந்து பால் திருடுகிறோம் அப்படித்தானே சொல்லணும். காக்கா எடுத்தா மட்டும் திருட்டு, நீங்க எடுத்தா திருட்டு இல்லையா? என்னங்கடா சிலபஸ் வச்சுக்கிறீங்கன்னா. இவனுக்கு தான் இப்ப நாங்கெல்லாம் வாத்தியாரு. எப்படி வாழ சொல்லி கொடுக்குது. அதுக்காக மற்ற ஆசிரியர்கள்லாம் குறைச்சு, ஒவ்வொரு ஆசிரியர்கள்ட்டையும் ஒரு யூனிக்னஸ் இருக்கு. இப்ப நான் போய் தமிழ் இலக்கிய மன்றத்தில் பேசுவேன்ல, பள்ளிக்கூடங்கள் இலக்கிய மன்றத்தில் பேசுவேன். நான் தமிழை பத்தி நல்லா பேசி முடிச்சோன்னா இங்கிலீஷ் டீச்சர் வந்து ஓடிடுவாங்க, என்ன சார் தமிழை பத்தி இவ்வளோ நல்லா பேசுறீங்க, அப்புறம் இனிமேல் பசங்க இங்கிலீஷே படிக்க மாட்டாங்களே. அம்மா நீ ஒரு நாள் கூப்பிடு, நான் இங்கிலீஷை பத்தி பேசுறேன். யோசித்து பாருங்க, ஒரு செய்தி நீ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றேன். என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த பேச்சு இங்கே உட்கார்ந்து இருக்கிற ஆசிரியர் பெருமக்களின் முகங்களை எல்லாம் நான் இதுவரை பார்த்ததில்லை. இவர்கள் பணிகள், இவர்கள் எவ்வாறு நல்லாசிரியராக தேர்வு செய்யப்பட்டார்கள் என்கிற விவரம் எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும், இந்த அத்தனை ஆசிரியர் பெருமக்களும் தங்கள் வாழ்நாளில் தங்கள் ஆயுளில் சில மணி நேரங்களை வகுப்பறையில் இழந்திருப்பதால் தான் இந்த பெருமைக்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்பது மட்டும் எனக்கு தெரியும். இங்கிலீஷ் இருக்குல்ல, நான் ஒரு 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 சுவாரஸ்யமான தகவல் சொல்றேன் கேளு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம ஒவ்வொரு நாளும் எதையும் தெரிஞ்சுக்காம வாழக்கூடாது. இன்னைக்கு நான் பேசுறேன்னா எப்படி பேசுறேன்? எப்பொழுதுமான படிப்பு, எப்பொழுதுமான தகவல், எப்பொழுதுமான சேகரிப்பு, எங்கே போனாலும் புதிய செய்தி கிடைக்கும். உங்க அம்மா சேர்மன் அம்மா சொன்னாங்க, என்ன டோஃபோ மைன் அப்படின்ற ஒரு திரவம் சுரக்குது இல்லையா சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியமாச்சு இந்த புது செய்தி. இப்ப இது இன்ன இரவு வரைக்கும் என் மண்டையை கொடாஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை போய் ஒரு மேடையில சொல்ற வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது. அப்படிதான் இருக்கணும். எப்படி இருக்கும்னா, இங்க இருக்கிற ஆசிரியர்கள்லாம் உனக்கு கொடுத்ததை அப்படியே வாங்கி வச்சுட்டு இருக்க கூடாது. அதை அசை போட்டு அசை போட்டு பார்க்கணும். ரெண்டு செய்தி சொல்றேன் கேள், தமிழை பத்தி இங்கிலீஷை பத்தி. இதை நீ தெரிஞ்சுக்கணும், மனசுல வச்சுக்கணும். இங்கே வராத பிள்ளைகளுக்கு நீங்கள் போய் சொல்லணும். ஆங்கிலம் தோன்றி ஒரு 500 ஆண்டு தான் ஆயிருக்கும். ஆங்கில மொழி தோன்றி ஒரு 500 ஆண்டு தான் இருக்கும் இல்லையா? 500 ஆண்டு தான் இருக்கும். ஆனா தமிழ் என்னைக்கு பிறந்துச்சுன்னு இன்னி வரைக்கும் கண்டுபிடிக்கல. அதனுடைய தோற்றம், தொன்மை, வளர்ச்சி. ரைட். இந்த இங்கிலீஷை டெவலப் பண்ணணும்னு ஒரு கமிட்டி மீட்டிங் போட்டானா, சார் நம்மளும் தமிழ் மாதிரி இங்கிலீஷை டெவலப் பண்ணலாம். உடனே எப்படி டெவலப் பண்ணலாம்? தமிழில் என்னென்னலாம் சிறப்பு இருக்கோ அதெல்லாம் நம்ம இங்கிலீஷில் கொண்டு வரலாம். தமிழில் இறைவனுக்கு என்ன பேர் சொல்றாங்க? கடவுள்னு சொல்றாங்க. நம்ம கடவுள்னு சொல்றோம்ல, ஏன் கடவுள்னு பேர் வச்சிருக்கோம்? என்னை விட்டு கடந்தும் இருக்கிறான், எனக்கு உள்ளும் இருக்கிறான். கட உள். கடவுள் ஏன் பேரு? என்னை விட்டு கடந்தும் இருக்கிறான், எனக்கு உள்ளும் இருக்கிறான். ரெண்டு சேர்த்தா கடவுள். அதனால தான் கடவுள் நம்ம பேர் வச்சிருக்கோம். உடனே நம்மளும் அந்த மாதிரி ஏதாவது பேர் வைக்கணும்னா அவன் சொன்னான், இல்ல அவங்க தமிழ்ல கடவுளுக்கு 3 வேலை இருக்குது. காத்தல், படைத்தல், அழித்தல். உருவாக்குகிறவர், பராமரிக்கிறவர், அழிக்கிறவர். நம்மளும் அது மாதிரி வைக்கலாம். ஓஹோ, அப்போ நம்மளும் அதே மாதிரி சென்ஸில் வைக்கணும். உருவாக்குறவர்னா ஜெனரேட்டர், அதுல இருந்து ஜி எடுத்துக்கோ. பராமரிக்கிறவர்னா ஆர்கனைசர், அதுல இருந்து ஓ எடுத்துக்கோ. அழிக்கிறவர்னா டெஸ்ட்ராயர், அதுல இருந்து டி எடுத்துக்கோ. GOD காடுன்னு அவன் வச்சுட்டான். உடனே அந்த கமிட்டியில இருந்து ஒருத்தன் கேட்டானா, சார் காடுன்னு வைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆனா அவங்க அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு வச்சுக்கிறாங்க. எல்லா எழுத்தும் கடவுளுக்குள்ள இருந்து தாண்டா வருதுன்னு வச்சுக்கிறாங்க. உன்னுடைய எல்லா எழுத்தும் காடுக்குள்ள இருந்து வருமான்னு கேட்டான். அதனாலதான் என்ன பண்ணாங்களாம், அந்த தகவல் பாரு எவ்வளவு அழகான தகவல். ABCDல ஜி எத்தனாவது எழுத்து? இப்படி திடீர்னு கேட்டாலும் தெரியாது சார். 7வது எழுத்து, ரைட். ஓ எத்தனாவது எழுத்து? 15வது எழுத்து, ஓகே. டி எத்தனாவது எழுத்து? 4வது எழுத்து. 15 7 4 மூணுத்தையும் கூட்டு 20. ABCDல மொத்தம் எத்தனை எழுத்து? இதுக்கு தான் அந்த ஆர்டரை வச்சானோ. இது அப்போ சார், அப்போ இது மாதிரி எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் யூனிக்னஸ் இருக்கா? இருக்கு. நான் தமிழுக்கு இங்கிலீஷ்க்கு மட்டும் நான் சொல்லிட்டு போறேன். இப்போ எங்க கிளாஸ் எல்லாம் பாடம் நடத்தும் போது கேட்பான் பையன், தமிழ் நான் +1 +2 பாடம் நடத்துறேன். பாடம் நடத்தும் போது கேட்பான், சார் எல்லா வாத்தியாரும் ஒழுங்கா பாடம் நடத்துறாங்க, நீ மட்டும் தமிழ் நடத்தும் போது குதிக்கிறியா அப்படின்னு கேட்பான். எல்லாருக்கும் ஒரு தாய்மொழி இருக்குதுல்ல, தெலுங்குக்காரனுக்கு தெலுங்கு தாய்மொழி இருக்குது, மலையாளக்காரனுக்கு மலையாள தாய், தமிழ் பேச மட்டும் நரம்பெல்லாம் பொடச்சிக்குது ஐயான்னு கேட்பான். நான் கேட்பேன், டேய் எல்லாருக்கும் ஒரு தாய்மொழி இருக்குதுடா, உண்மைதான்.
ஆனால் எனக்கு ஒரு தாய்மொழி இருக்குது. எல்லா தாய்மொழி மாதிரி என் தாய்மொழி இல்லை. ஏன் சார்? இப்போ எல்லா நாட்டுக்கும் முதலமைச்சர் இருக்கிறாங்க. எங்கள் அப்பாவே எங்கள் நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தால் எனக்கு பெருமையாக இருக்குமா இருக்காதா? டே, எங்கள் அப்பா தான்டா எங்கள் நாட்டு முதலமைச்சர் சொல்லுவனா இல்லையா? அதுபோல எல்லோருக்கும் ஒரு தாய்மொழி இருக்கிறது. எல்லா மொழிக்கும் எந்த மொழி தாயாக இருக்கிறதோ அந்த மொழி எனக்கு தாய்மொழியாக இருக்கிறது. அப்ப எனக்கு பெருமை இல்லையா? உடனே அவன் சொல்லுவான், டே சார், எல்லா மொழிக்கும் தமிழ் தான் தாய்மொழிங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்? நீங்க தமிழங்கிறதுனால கேட்கணுமா இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கணும். நான் பேசிட்டு ஒருத்தவங்க பேசுறாங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை ஒத்துக்கூடாது. உன் அறிவால் கேட்கணும். நான் கேட்டிருக்கேன், எல்லா என் கிளாஸ்ல பையன் கேட்டான், எல்லா மொழிக்கும் தமிழ் தான் தாய்ங்கிறதுக்கு என்ன சார் ப்ரூஃப்? நான் சொன்னேன், டே நான் சொல்லலடா, கால்டுவெல் என்கிற அறிஞன் இங்கே வந்து 172 காரணங்கள் எழுதி வைத்து போயிருக்கிறான். எத்தனை ரீசன்? 172 ரீசன். உலகத்தில் எல்லா மொழியும் தமிழ் மொழியிலும் தான் தோன்றி இருக்கணுங்கிறதுக்கு 172 ரீசன் எழுதி வச்சு போயிருக்கான். இப்போ நான் ஒன்று சொல்றேன் கேளு. நான் ஒன்றும் இல்லை, ஒரு ஆய்வு செஞ்சது. தமிழுக்கு இங்கிலீஷ்க்கு எப்படி ஒரு யூனிக்னஸ் சொல்லுமோ தமிழுக்கு ஒரு அழகு சொல்லவா? நீங்க உலகத்தில் எந்த லாங்குவேஜ் லெட்டர் எழுதினாலும், எந்த லாங்குவேஜ் லெட்டர் எழுதினாலும் 5 ஷேப் இல்லாமல் எழுத முடியாது. ஒரு முழுவட்டம், ஒரு அரைவட்டம், ஒரு நேர்கோடு, ஒரு குறுக்கு கோடு, ஒரு வளைவு. இந்த 5 ஷேப் இல்லாமல் எந்த லாங்குவேஜ் எழுத முடியுமா? அது மலையாளம், தெலுங்கு, உருது, கன்னடம், ரஷ்யா, சீனோ, எந்த மொழியாக இருந்தாலும் இந்த 5 ஷேப்ல ரெண்டோ ஒன்றோ வந்துடும். ஒரு ஃபுல் சர்க்கிள், ஒரு ஆஃப் சர்க்கிள், ஒரு ஸ்ட்ரைட் லைன், ஒரு ஹரிசாண்டல் லைன், ஒரு கர்வ். இது இல்லாமல் எந்த மொழியாவது எழுத முடியுமா? எழுத முடியாது. உலகத்தில் எந்த மொழியையும் இந்த 5 வடிவங்களில் ஒன்றோ இரண்டோ இல்லாமல் எழுதிவிட முடியாது. ஆனால் உலகத்தில் எந்த மொழியிலாவது இந்த 5 வடிவங்களும் ஒரே எழுத்தில் வந்திருக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஆனால் தமிழில் ஆ எழுதி பாருங்கள், முழுவட்டம் இருக்கிறது, அரைவட்டம் இருக்கிறது, நேர்கோடு இருக்கிறது, குறுக்கு கோடு இருக்கிறது, வளைவு இருக்கிறது. எனவே தான் சொன்னான், எல்லா மொழியும் இதற்குள்ள தான் நான் வந்திருக்கணும். இன்னைக்கு இங்க உட்கார்ந்திருக்கிற இந்த ஆசிரியர்கள்லாம், எங்க சில நேரத்தில் அரசாங்கம் எங்களை அழுத்துகிறது, நிர்வாகம் எங்களை நிறுத்து பார்க்கிறது, பெற்றோர்கள் எங்களை வித்தியாசமாக பார்க்கிறார்கள், மாணவர்கள் எங்களை ஏளனமாக பார்க்கிறார்கள். இத்தனைக்கும் மத்தியிலேயும் உழைத்து தன்னை நிரூபித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் சாதாரண மாணவர்கள் அல்ல. சில ஸ்கூல்ல எல்லாம் திடீர்னு DO உள்ள வந்துருவார் இல்ல, அது பெரிய கிரவுண்ட் இருந்துச்சுன்னா கார் நிறுத்தத்துக்கு வசதியா இருக்குன்னு உள்ள வந்துருவார். திடீர்னு DO வந்தோடனே HM என்ன பண்ணாங்க, ஒரு பையனை விட்டு எல்லா கிளாஸ்க்கும் சொல்லி அனுப்புவாங்க. ஒரு பொண்ணு வந்து சொல்லி, DO வந்துக்கிறா, DO வந்துக்கிறா, DO வந்துக்கிறா, DO. திடீர்னு DO வந்தால் சில டீச்சருக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது. ஏ போட தொடடா, தேதியை மாத்திரா, நான் என்ன டீச்சரான்னு பையனை கேட்கும். டென்ஷனில் மறந்துடும் அது என்ன டீச்சர். ஒன்று பையன் சொல்லுவான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் சயின்ஸ் டீச்சர், நாங்கள் DO வந்தால் நாங்கள் பார்த்துக்கிறோம். அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் என்ன மாதிரி ஒரு அப்பாவி தமிழ் வாத்தியார் இருக்கிறார். திடீர்னு ஒரு DO உள்ள நுழைஞ்சிட்டார். என்ன பீரியட்? Tamil period sir.
என்ன நடக்குது? செய்யுள் நடக்குது சார். செய்யுள்ல என்ன நடக்குது? கம்பராமாயணம் நடக்குது சார். கம்பராமாயணத்தில் என்ன நடக்குது? இந்த ராமனுக்கும் சீதைக்கும் கல்யாணம் நினைச்ச அந்த பகுதி நடக்குது சார். சரி நீங்க உட்காருங்க, நான் கேள்வி கேட்குறேன்ட்டார். இப்போ நான் கேள்வி கேட்டா எவன் படிக்கிற பையன் தெரியும். ஃபர்ஸ்ட் ரேங்க் பையனை கேள்வி கேட்பான், அவன் கரெக்டாக பதில் சொல்லுவான். DO எவனை வேணா கேள்வி கேட்பான், திக்குன்னு ஆயிடும். ஜனகனுடைய வில்லை உடைச்சது யார்? அந்த பையன் நான் உடைக்கல சார்ன்ட்டு உக்காந்துட்டான். வாத்தியார் ஒரு பார்வை பார்த்தான். பக்கத்தில் இருக்கிற பையன் கேட்டான், ஜனகனுடைய வில்லை உடைச்சது யார்? அவன் ஒரு வாரமாக நான் ஸ்கூலுக்கு வரல சார், ஸ்கூலில் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாதுன்ட்டான். வாத்தியாரை பார்த்தேன், என்னையா பாடம் நடத்துக்கிற நீ? ஜனகனுடைய வில்லை உடைச்சது யாருன்னா ஒருத்தன் நான் உடைக்கலன்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு வாரமாக ஸ்கூலுக்கு வரலங்கன்னா நீ என்ன வாத்தியார் நீ? அந்த ஆள் டென்ஷனில் சொல்கிறான், சார் கட்சியில் இருக்கிற பையனை கேட்டு பாருங்க, ஒருவேளை ரொம்ப குறும்பு, அவன் தான் லஞ்ச் டைமில் உடச்சிருப்பான்றான். அந்த ஆள் நேராக ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு வந்தான். ஸ்கூலாக நடக்குது ஸ்கூலு, ஜனகனுடைய வில்லை உடைச்சது யாருன்னா பையன் நான் உடைக்கலன்றான், பக்கத்தில் இருக்கிறவன் ஒரு வாரம் உடைக்கலன்றான், வாத்தியார்கிட்ட கட்சியில் இருக்கிற பையனை கேட்டு பாருங்கன்றான். நீ என்ன ஹெட்மாஸ்டர் என்ன ஸ்கூல் நடத்துறேன்னா அந்த ஹெட்மாஸ்டர் சொல்லிக்கிறான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்கள் ஸ்கூலில் காசு போட்டு வேற வில்லு வாங்கி கொடுத்துறோம், ஆனால் சும்மா டென்ஷன் ஆகாதீங்கன்ட்டான் அவன். உடனே இவன் என்ன பண்ணிட்டான், நேராக சிஓ ஆஃபீஸ் போயிட்டான். அந்த ஸ்கூலை இழுத்து மூடுங்க சார். ஏன்? ஜனகனுடைய வில்லை உடைச்சது யாருன்னா பையனுக்கும் தெரியல, வாத்தியாருக்கும் தெரியல, ஹெட்மாஸ்டருக்கும் தெரியல, அந்த ஸ்கூலை மூடுங்க சார். நான் சிஓட்ட. அந்த சிஓ சொன்னான், யோ ஒரு பொருள்லாம் உடைய தான் செய்யும், அத்தை சொல்றதுக்கு இம்மா தூரம் வந்துட்டியா போயான்ட்டான். இப்ப என்ன புரியுது உங்களுக்கு? வந்திருக்கிறது DO, அவரை சிலபஸ்ல கேள்வி கேட்கிறாருங்கிறதையே மறந்துட்டான். எப்படியாவது DO திருப்திப்படுத்தி வெளியே அனுப்பிச்சு. இது ஒரு பிரச்சனையா? இன்னொரு பக்கம் பேரண்ட் சைட்ல சேர்ந்த உடனே அவங்க பிள்ளை ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா அடிச்சுட்டா முதல்லாம் இப்பெல்லாம் திட்டக்கூடாது அடிக்கக்கூடாதுங்கிறான் இல்லையா? ஒரு பையன் இங்கிலீஷ் மீடியம் சேர்ந்துட்டான். அவங்க மிஸ் எலக்ட்ரிசிட்டி அப்படின்னு சொன்னா அவன் எலக்ட்ரிக் குட்டி அப்படிங்கிறான். அவங்க miss no no this is electricity, அவன் எலக்ட்ரிக் குட்டின்னா உங்க அப்பா கூட்டின்னு வந்துட்டாங்க. என்னங்க மேடம் உங்க பையனை இங்கிலீஷ் மீடியத்துலேருந்து எடுத்துருங்க, ஏன் எலக்ட்ரிசிட்டின்னா அவன் எலக்ட்ரிக் குட்டின்றான். ஒன்று அவரு அவ்வளோதான் மேடம் அவனுக்கு கெப்பா குட்டி, நீங்கள் அதை பார்த்துங்கட்டான். அந்த ஆளுக்கு கெப்பாசிட்டி வரல. உடனே ஒரு நேராக ஹெட்மாஸ்டருக்கு வந்து, சார் இந்த பையனை மாற்றிருங்க, ஏன் இவனுக்கு எலக்ட்ரிசிட்டி வரல எலக்ட்ரிக் குட்டின்றான், அவங்க அப்பனுக்கு கெப்பாசிட்டி வரல கெப்பா குட்டிங்கிறான். அந்த ஹெட்மாஸ்டர் சொல்லிக்கிறான், இதெல்லாம் வெளியே பப்ளிக் குட்டி பண்ணாதே கம்முன்னு போட்டான் அவன். அப்ப ஆரிஜின்லேருந்தே ப்ராப்ளம் மாற்ற வேண்டியதா இருக்கா இல்லையா? இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க அதையும் சொல்றேன். இப்போ இவ்வளவு சிறப்பான டீச்சர்ல பற்றி சொல்றேன். இன்னைக்கு நான் வாத்தியாரா இருக்கேன், இப்போ ஸ்டில் I am teacher. ஒரு நாள் இந்த காலத்து பசங்களுக்கு நேரடியாக சில விஷயத்த சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அவன் கேள்வி கேட்கறான். ஒண்ணு வேணாம், இந்த உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை என்ன? சின்ன வயசுல இருந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்ன கதை? காக்கா வடை சுட்டு பாட்டி தூக்கிட்டு போச்சா?
திருப்பத்தூர்ல சிலபஸை மாத்திட்டாங்களா? பாட்டி வடை சுட்டு காக்கா தூக்கின்னு கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? மாரல் ஆஃப் the story என்ன? நாம ஒருத்தங்களை ஏமாத்தினா நம்மளை ஒருத்தங்க ஏமாத்துவாங்க. இதான் அந்த கதையினுடைய மாரல் ஆஃப் the story. அதுக்காக தான் இந்த கதையை வச்சிருக்கோம். இந்த கதையை ஒரு நாள் வாத்தியார் வகுப்புல சொல்றார், டே ஒரு பாட்டி வடை சுட்டுனேச்சுரா, காக்கா வந்து திருடின்னு போயிடுச்சுரா, மரத்து மேலே உட்காந்துச்சுரா, நரி வந்து பாட்டு பாட சொல்லிச்சுரா, அழகா இருக்கிற பாட்டு பாடுச்சுரா, பாட்டு பாடுச்சுரா, வடை கீழே வந்துச்சுரான்ச்சு. பையன் கேட்டான், கதைலாம் ரொம்ப நல்லாகுது, காக்கா திருடின்னு போயிடுச்சு ஏன் சொல்றீங்க, காக்கா எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லக்கூடாதான்னா. உடனே வாத்தியார் சொன்னார், நோ நோ நோ, காக்கா திருடின்னு தான் போயிடுச்சு. ஏன் சார் காக்கா திருடின்னு போயிடுச்சுன்னு சொல்றீங்க, காக்கா எடுத்துன்னு போயிடுச்சுன்னு சொல்லாம்ல? நோ, திருடின்னு தான் போயிடுச்சுட்டார். ஏன் இதை திருட்டுன்றீங்கன்னு வாத்தியார் அவனுக்கு திருட்டுனா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணார். திருட்டுன்னா என்ன தெரியுமாடா, நாம ஒருத்தவங்களை கேட்காம அவங்க கவனம் வேற பக்கம் திரும்பி இருக்கும்போது அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்காம அவங்க பொருளை எடுத்தா அதுக்கு என்ன பேரு? திருட்டுன்னு பேரு. இந்த பாட்டி கிட்ட கேட்காம, பாட்டி கிட்ட பர்மிஷன் வாங்காம பாட்டி கவனம் வேற தரப்புக்கு திரும்பி இருக்கும்போது பாட்டியுடைய வடையை எடுத்துச்சு, அதனால இது திருட்டுன்னார். பையன் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகி உக்காந்துட்டான். அடுத்த நாள் வாத்தியார் வந்தார், வேற பாடம். பசு நமக்கு பால் தருகிறதுன்னார். பையன் கேட்டான், பசு சொல்லிச்சா என்கிட்ட பால் இது எடுத்துக்கோன்னு? பசு கிட்ட பர்மிஷன் கேட்டா திருடுறீங்க, கறக்குறீங்க. பசுவிடமிருந்து பால் திருடுகிறோம் அப்படித்தானே சொல்லணும். காக்கா எடுத்தா மட்டும் திருட்டு, நீங்க எடுத்தா திருட்டு இல்லையா? என்னங்கடா சிலபஸ் வச்சுக்கிறீங்கன்னா. இவனுக்கு தான் இப்ப நாங்கெல்லாம் வாத்தியாரு. அப்ப நாங்க எவ்வளோ உற்சாகமா இருக்கணும். நான் இங்க இருக்கிற டீச்சர்ஸ்க்கு ஒன்னே ஒன்று சொல்றேன். இன்னும் ரெண்டு செய்தி நான் சொல்ல போறேன். ஒன்றை மறந்துறதுக்கு ஞாபகத்துக்கு முன்னால் சொல்றேன். நம்ம எங்க தெரியுமா சிறப்பாக இருக்கிறோம்? இந்த உலகத்திலேயே ரெண்டு பேருக்கு தாமா டெய்லி ஆடியன்ஸ். ஒன்று சினிமா நடிகர்களுக்கு, இன்னொன்று நமக்கு, இல்லையா? இப்போ 11 மணி ஆட்டத்தில் எவனாவது ரஜினிகாந்த் ஒரு 100 பேர் ஏதாவது படத்தில் பார்த்துன்னு இருப்பான். நம்ம ஒரு கிளாஸ்க்கு போகிற 40 பேர்னா 4 கிளாஸ்க்கு போனால் 160 பேர் நமக்கு டெய்லி ஆடியன்ஸ். ரஜினிகாந்துக்காவது வேற வேற ஆடியன்ஸ், நமக்கு ஒரே ஆடியன்ஸ். அப்போ நம்ம எந்த அளவு எக்யூப் பண்ணிக்கணும்? அப்படி எக்யூப் பண்ணிக்கொண்டதால் தான் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள். இன்னும் எக்யூப் பண்ணிக்கொள்ளுங்கள், தேசிய விருதுக்கும் நீங்கள் போவீர்கள். சரி, இது இவங்களுக்கானது. இங்க வந்தாச்சு. இப்ப இந்த காக்கா பாட்டி வந்த கடையில் இந்த பையன் இப்படி கேட்டோம்னா அந்த வாதி கரெக்ட் தானே, அவன் கேட்கறது கரெக்ட் தானே. பசு காக்கா எடுத்தா திருட்டுனா நம்ம டெய்லி மாடுகிட்ட கொஞ்சம் பால் கலந்துன்னு கேட்டா கறக்குறோம், பர்மிஷன் வாங்காம தான் எடுக்கிறோம். அப்ப மாட்டு வந்து டெய்லி பாலை திருடுக்கிறோம், அதான பொருள் கேட்கணும். ஆனா யோசித்து பாருங்க, நமக்கு வச்சிருக்கிற ஒவ்வொரு சிலபஸ்க்கு பின்னாலையும் ஒரு லைஃப் டைம் அட்வைஸ் இருக்கும். இப்ப இந்த காக்கா பாட்டி கதையில நாம ஒருத்தங்களை ஏமாத்தினா இன்னொருத்தவங்க ஏமாத்துறாங்கிற ஒரு டீச்சிங் இருக்கு. இங்க இருக்கிற பெண்கள், பெண் பிள்ளைகள் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு டீச்சிங் இருக்கு. பெண் பிள்ளைகள் இல்ல, எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது, எஸ்பெஷலி பெண் பிள்ளைங்க தெரிஞ்சுக்க வேண்டிய டீச்சிங் இருக்கு. இந்த காக்கா போய் மரத்து மேல உட்காந்துருச்சு.
நரி வந்து ரெண்டே ஸ்டேட்மெண்ட் தான் சொல்லுச்சு. ஒன்று, நீ அழகா இருக்கிற, அடுத்தது ஒரு பாட்டு பாடு. இப்படி சொன்ன உடனே இந்த காக்கா என்ன கேட்டுருக்கணும்? நீ அழகா இருக்கிறேன்னு சொன்னோன்னா தனக்குள்ள ரெண்டு கேள்வி அது கேட்டுருக்கணும். ஒன்று, நம்மளை பார்த்து அழகா இருக்கிறேன்னு சொல்லுது, இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா கேட்டிருக்கணும் இல்லையா? ரெண்டாவது என்ன கேள்வி கேட்டிருக்கணும்? சொல்றது யாரு? இன்னொரு காக்கா சொன்னா கூட பரவாயில்ல, இல்ல பறவை இடத்தை சேர்ந்த இன்னொரு புறாவோ கிளியோ சொன்னா கூட பரவாயில்ல, நமக்கு சம்பந்தமே இல்லாம நரி சொல்லுது, இந்த புகழை சொல்வதற்கு இவன் தகுதியானவனா? இந்த ரெண்டு கேள்வியை காக்கா கேட்டிருக்கணும்ல. முதல் கேள்வி, இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா, இந்த புகழை சொல்ல இவன் தகுதியானவனா? எனக்கு அன்பான பெண் பிள்ளைகளே, உங்களை ஏமாத்த வரவெல்லாம் முதல்ல சொல்றது நீ அழகா இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் I love யூன்னு சொல்றான். அப்படி சொல்லும்போது இந்த புகழுக்கு நான் தகுதியானவனா, இந்த புகழை சொல்ல இவன் தகுதியானவனா கேள்வி கேளு. வாழ்க்கையில உன்னை எவனும் ஏமாத்த முடியாது. இந்த டீச்சிங் தான் அதுக்குள்ள இருக்கு. இன்னைக்கு சிக்கல் என்ன ஆகி போச்சுன்னு சொன்னா, இன்னைக்கு பசங்களுக்கு வித்தியாசமா தான் சில விஷயத்த சொல்லுவாங்க. இப்ப டிசிப்ளின் அப்படின்னு, டேய் டிசிப்ளினா இரு. இப்ப நீங்க எல்லாம் இங்க உட்காந்துருக்கீங்களே, இதுக்கு பேர் டிசிப்ளினா? இதுக்கு பேர் ஒபீடியன்ஸ். ஏன்னா எல்லாரும் இருக்காங்க, விக்டர் சார் இருக்காரு, வெளியே சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க, எல்லா டீச்சர்ஸ் இருக்காங்க, அதனால ஒழுங்கா இருக்கிறீங்க, அவங்க இருக்கிறாங்க, இது ஒபீடியன்ஸ். இப்ப நாங்கெல்லாம் வெளியே போயிட்ட பிறகு இதே மாதிரி நீங்க உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் தான் டிசிப்ளின். என்ன பொருள்? டிசிப்ளின்ங்கிறது உள்ள இருந்து வரணும், ஒபீடியன்ஸ்ங்கிறது வெளியே இருந்து வரும். போலீஸ்காரன் இருக்கும்போது திருட ஒழுங்கா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, போலீஸ்காரன் இல்லாதப்ப ஒழுங்கா இருந்தா அதுக்கு பேர் தான் டிசிப்ளின். அப்ப டிசிப்ளின் தான் தமிழன் திசையை எட்டாக வகுத்தான், இசையை ஏழாக வகுத்தான், சுவையை ஆறாக வகுத்தான், பேசும் காற்றை வீசும் காற்றை நான்காக வகுத்தான், வாழும் நிலத்தை ஐந்தாக வகுத்தான், பேசும் மொழியை மூன்றாக வகுத்தான், வாழும் வாழ்க்கையை அகம்புறம் என்று இரண்டாக வகுத்தான். ஆனால் ஒழுக்கத்தை மட்டும் உயிரினும் ஓம்பப்படும் என்று ஒன்றாகத்தான் வகுத்தான். இந்த ஒழுக்கத்தை இன்னைக்கு பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எங்க ஸ்கூல்ல +2 படிக்கிற பசங்களை எங்க ஹெட் மாஸ்டர் போட்டு அடி அடின்னு அடிக்கிறார். நான் ஒன்னு, சார் ஏன் சார் அடிக்கிறீங்க? சார் அருள் பிரகாஷ் இவன் என்ன பண்ணா தெரியுமா? என்ன பண்ணா? பஸ் ஸ்டாண்டில் போய் அந்த பொண்ணுங்களெல்லாம் பார்த்துக்கிறான். உங்களுக்கு எப்படி சார் தெரியும்னா, நான் அங்கே போனேன்னாரு. நீங்கள் ஏன் சார் அங்கே போனீங்கன்னா, இவன் பார்க்குறானான்னு பார்க்கறதுக்கு நான் போனேன்றார். உன்னை கொஞ்சம் தள்ளுங்க சார். +2 பசங்களை கூப்பிட்டு அவன்லாம் என்கிட்ட நல்லா பேசுவான். டேய் இங்க வாடா, ஏன்டா இந்த மாதிரி ஹெட் மாஸ்டர் அடி வாங்கி சாவுற? பஸ் ஸ்டாண்டில் போய் இந்த மாதிரி இப்போ பெண்களெல்லாம் வேடிக்கை பார்க்குற தப்பு இல்லையா? ஒன்று அவன் சொல்கிறான், சார் நீங்கள் தானே சொன்னீங்க. நான் என்ன சொன்னேன்? தமிழ் நடத்தும் போது சொன்னீங்கல்ல, என்ன சொன்னேன்? அழகு எங்கே இருந்தாலும் ரசிக்கணும்னு சொன்னீங்கல்ல. நான் ஒரு மலையை ரசிங்கடா, ஒரு கடலை ரசிங்கடான்னா இவன் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு நீங்கள் தானே சொன்னீங்க. அதில் ஒரு பையன் என்ன கேட்டான், தம்பி சார் என்ன சார் அவர் அடிக்கிறாரு? இது பேர்னா முகம். தமிழில் இதுக்கு பேர், இங்கிலீஷில் இதுக்கு பேர் என்ன? ஃபேஸ். இன்னொரு பேர் என்ன? ஃபிகர். முகம் பார்க்க போனேன்னு சொல்லி பாருங்க, தப்பா தெரியல. ஃபிகர் பார்க்க போனேன்னு சொன்னா தப்பா தெரியுது. இதுக்கு யார் பிரச்சனை? இது லாங்குவேஜ் ப்ராப்ளம், எங்க ப்ராப்ளமான்ட்டான். முகம் பார்க்க போனேன்னு தமிழில் சொல்லி பாருங்க, அது தப்பே தெரியல. ஃபிகர் வெட்ட போனேன்னு சொன்னாதான் தப்பு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், டே கரெக்டா, இது முகம் தான், இதுக்கு இங்கிலீஷில் பேர் ஃபிகர் தான். ஆனால் ஒழுக்கம்னா என்ன தெரியுமா? வீட்டில் எதை செய்ய மாட்டோமோ அதை வெளியேயும் செய்யக்கூடாது, அதுக்கு பேர் தான் ஒழுக்கம் இல்லையா? நீ ரோட்ல போற பொண்ணை பார்த்து ஃபிகர்னு சொல்ற, ஓகே. உங்க வீட்லயும் பெண்கள் இருக்கு. எவனாவது உங்க அம்மா பார்த்து இதான் எனக்கு பெத்த ஃபிகர் சொல்லுவியா? இல்லை எவனாவது உங்க பாட்டியை பார்த்து எங்க அப்பா பெத்த ஃபிகர் உட்காந்துக்குது பாரு சொல்லுவியா? இல்லை எந்த அப்பாவாவது நான் 3 ஃபிகர் பெத்தேன், பெரிய ஃபிகர் பிஏ படிக்குது, அடுத்த ஃபிகர் +2 படிக்குது, கடைசி ஃபிகர் 8வது படிக்க சொல்லுவாரா? அப்ப வீட்டில் எதை செய்ய மாட்டையோ அதை வெளியேயும் செய்யக்கூடாது, அதற்கு பெயர் தான் ஒழுக்கம். அப்போ விக்டர் சார் காலத்துல ஒழுக்கத்துக்கான டீச்சிங்கிறது வேற மாதிரி இருந்துச்சு. இப்ப செல்போன், எவனையாவது செல்போன் எடுக்காத எடுக்காத எடுக்காதன்னு சொன்னா கேட்க மாட்டான். இல்ல, நான் என் மாணவர்களுக்கு ஒன்று சொன்னேன், உங்களுக்கு அதை சொல்றேன். இது ஒரு விஞ்ஞானம், ஒரு கற்பனை, ரெண்டும் சேர்ந்த விஷயம். இன்னைக்கு டீச்சிங் எப்படிலாம் மாற்ற வேண்டி இருக்குது கட்டாயத்துக்காக சொல்றேன். குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் யார் சொன்னாரு? டார்வின் சொன்னார். குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான். குரங்கிலிருந்து மனிதன் எப்படி பிறந்தான், படிப்படியா எப்படி குரங்கிலிருந்து மனுஷன் வந்தாங்கன்னு ஒரு புக் எழுதியிருக்கார். அந்த புக்கு இப்ப தமிழ்ல வந்திருக்கு. குரங்குல மனுஷன் எப்படி படிப்படியா வந்தான்? ஃபர்ஸ்ட், குரங்குக்கு இந்த முன்னங்கால்கள் ரெண்டு கையாயிடுச்சு, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இப்படி கையானதுனால அது வரைக்கும் இப்படி இருந்த முதுகெலும்பு இப்படி ஆயிடுச்சு, செகண்ட் ஸ்டேஜ். நம்ம கையை இப்படி இப்படி விரிக்கிறோம், ஆனா குரங்குக்கு கை இப்படி சேர்ந்து தான் இருக்கும். இந்த சேர்ந்து இருந்த கை இப்படி பிரிஞ்சிச்சு, தேர்ட் ஸ்டேஜ். நம்ம காதை அசைக்க முடியாது, ஆனா குரங்கு அசைக்கும். இந்த அசைகிற காது அப்படி அசையாம நின்றுச்சு, ஃபோர்த் ஸ்டேஜ். இப்படி நிமிர்ந்துட்டதுனால சூரிய வெளிச்சம் பட்டு இந்த ரோமங்கள்லாம் உதிர்ந்துச்சு, ஃபிஃப்த் ஸ்டேஜ். இப்படிதான் குரங்குல இருந்து மனுஷன் பிறந்தான்னு டார்வின் எழுதியிருக்கான். இப்ப நான் ஒன்று சொல்லவா? நம்ம தொடர்ந்து செல்போன் பார்த்துனே இருக்கிறோம். செல்போனுக்காக செல்போன் இப்படி கையில் வச்சுனே இருக்கிறோம். இந்த கை திருப்பி இப்படி ஆயிடும், ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். இப்படியே குனிஞ்சு பார்த்துருந்தா திருப்பி இந்த எலும்பு இப்படி ஆயிடும், செகண்ட் ஸ்டேஜ். இப்படி குனிஞ்சிட்டனால அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கையும் காலாக தான் யூஸ் பண்ணுவோம், தேர்ட் ஸ்டேஜ். காதில் ரொம்ப நேரம் வச்சுருந்தோம்னா இந்த காதும் திருப்பி அசைய ஆரம்பிச்சிடும், ஃபோர்த் ஸ்டேஜ். இப்படி குனிஞ்சு ஒரே இடத்துல இருந்தோம்னா உடம்பெல்லாம் நமக்கு முடி முளைச்சிடும், ஃபிஃப்த் ஸ்டேஜ். எனவே தொடர்ந்து செல்போன் பார்த்தால் மனிதன் மீண்டும் குரங்காக கூட வாய்ப்பு இருக்கிறது, ஜாக்கிரதையாக இருங்கள்.
தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுய்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும். ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுய்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும். ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுய்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும். ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுய்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும். ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுய்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் தீய சொல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது.
கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும், ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுயில்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும், ஆனால் நாவினால் தீய சோல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும், ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுயில்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும், ஆனால் நாவினால் தீய சோல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும், ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுயில்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும், ஆனால் நாவினால் தீய சோல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும், ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுயில்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும், ஆனால் நாவினால் தீய சோல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும், ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது. தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடுமுயில்வ உரை. தீயினால் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும், ஆனால் நாவினால் தீய சோல் கூறிச் சுடும் வடு என்றும் ஆறாது. சாலமன் பாப்பையா உரை. ஒருவனை மற்றொருவன் தீயால் சுட்ட புண் உடம்பின் மேல் வடுவாக இருந்தாலும் உள்ளத்துக் காயம் காலத்தில் ஆறிப்போய்விடும். ஆனால் கொடிய வார்த்தைகளால் நெஞ்சைச் சுட்ட வடு அதில் புண்ணாகவே கிடந்து ஒரு நாளும் ஆறாது. கலைஞர் உரை. நெருப்பு சுட்ட புண்கூட ஆறிவிடும், ஆனால் வெறுப்பு கொண்டு திட்டிய சொற்கள் விளைத்தது.